கைஸ், RKFI production ஹவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் வந்து படம் பண்ணுற ரஜினி சார் கூட சேர்ந்து அப்படின்ற மாதிரி நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறமே நம்ம கமல் சாரை பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே பத்திரிகையாளர் வந்து உள்ளது கிடையாது. அவர் வளைச்ச வளைச்ச ஃபோட்டோ எடுக்கிறது, அவர் பற்றி பேட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படம் பண்ணாததை நான் வந்து இந்த படத்தை பண்ணி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வந்து என்ன அப்படின்னா ஸ்டோரியாவும் சரி, ஸ்டோரியாவும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு மிக்சட் ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஸ்டோரியாவும் இந்த படம் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இந்த படத்தோட கதையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமா வந்து எழுதிட்டு இருக்காராமா. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லைனர் மட்டும் நம்ம கமல் சார்ட்ட சொல்லி ஓகே இந்த படத்தை நானே ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒத்துட்டு இருந்திருக்காரு. ஒத்துட்டு இதில் ரஜினி சாரியை போட்டு நடிக்கிறதா வந்து அவர் சேலஞ்ச் எடுத்திருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கான இந்த மிக்சட் ரிவ்யூஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 440 கோடி வந்து வசூலாயிருந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கான சம்பளம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து 500 கோடி ரூபாய் வரும். படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட், படத்தில் மற்ற டெக்னீஷியன்ஸோட காஸ்ட் இதெல்லாம் சேர்த்து படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 500 கோடி ரூபாய் வரும். ஸோ இந்த 500 கோடி ரூபாய் தாண்டி படம் ஒரு சம்பவம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி வந்து வசூல் பண்ணா தான். ஸோ இந்த 1000 கோடி வந்து நான் வசூல் பண்ணி காட்டுறேன், கூலி படம் பண்ண முடியாது, இந்த மாதிரி படம் நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அது ஒரு டிசர்வான விஷயம் தான். நம்ம Kamal sir and Rajini sir இந்த பிராண்ட் நேம்க்கே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும், மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வைக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோ பெரிய ஹீரோ சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கே செட் பண்ண போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஏன்னா நம்ம லோகேஷ் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோ ஒரு படத்தில் நடிக்க போறாரு. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கைதி 2 வந்து பண்ணுறது கிடையாது. கைதி 2 வந்து பெண்டிங்கில் இருக்குது. கைதி 2 ஷூட்டிங் பண்ணாமல் இப்போ பார்த்தீங்கன்னா RKFI project வந்து கையில் எடுக்க போறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் அப்டேட்ஸ் என்ன? நம்ம கமல் சார் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கே செட் பண்ணி தரேன் இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டியான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.